நம்மளுடைய எலும்பு சம்மந்தப்பட்டமான, இப்போ எலும்பு எல்லாம் மண் சக்தியினால ஆயிருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ எலும்பு சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆஸ்டியோ ப்ராப்ளம், அதாவது பேராலிசிஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் இந்த முத்ரா செய்யும் போது படிப்படியாக சரியாயிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இது வந்து மண் வந்து வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது நம்ம மண் வாசனையை நம்ம மூக்கெல்லாம் நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? அப்போ மூக்கு சம்மந்தப்பட்டமான தொந்தரவுகள், மூக்கு உள்ள அடிக்கடி வந்து அடைக்கிறது, அந்த சளி பிரச்சனை வர்றது, அப்புறம் மூக்குல சதை வளர்றது, இது மாதிரி மூக்கு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த நிலமுத்ரா செய்யும் போது படிப்படியாக சரியாயிட்டு வரதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் நம்ம தலைமுடி, நகம் இதெல்லாம் வந்து ரொம்ப டிஃபிஷியன்சி, விட்டமின் டிஃபிஷியன்சினால லேசாக முடி உதிர்றது, நகம் வந்து அப்படி மெலிசா இருக்கிறது இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அவங்களாம் இந்த முத்ரா செய்யும் போது அது எல்லாமே பலம் பெறும். தலைமுடி உதிர்றது குறையும், நகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாமல் உடையும் சில பேருக்கு. ஸோ அது மாதிரி இதெல்லாம் வந்து இந்த முத்ரா செய்யறதுனால சரியாகும். அப்புறம் கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனை எல்லாம் இல்லாம இந்த நம்மளோட உடம்பை வந்து சரியான நிலையில பாதுகாக்கவும் இந்த முத்ரா ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதே போல உடல் ஒல்லியா, உடல் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப கம்மியா அண்டர் வெயிட்ல உள்ளவங்கலாம் இந்த முத்ரா செய்யும் போது பாடி வந்து நார்மலான வெயிட்டுக்கு வந்து நம்மளை வந்து நிலைப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப குண்டா உள்ளவங்க வந்து இந்த முத்ரா வந்து தவிர்க்கிறதும் நல்லது. ஏன்னா பாடியில வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து இந்த முத்ரா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? அப்போ வெயிட் வந்து குறைக்கிறதுக்கு இந்த முத்ரா வந்து பயன்படாது. அதனால குண்டா உள்ளவங்க இந்த முத்ரா வந்து தவிர்க்கிறது நல்லது. வைட்டமின் குறைபாடுகள் உள்ளவங்கலாம் இந்த முத்ரா செய்யும் போது விட்டமின் டிஃபிஷியன்சி இல்லாம நம்மளுடைய பாடியை வந்து பாதுகாக்கும். இப்போ நிலமுத்ரா எப்படி செய்யலாங்கிறத பார்த்தோம். இன்னொரு எபிசோட்ல இன்னொரு முத்ராவோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.